வணக்கம் மக்களே, நான் உங்கள் தூத்துக்குடி மீனவர் பொண்ணு. இன்றைக்கி வந்துட்டு என்ன மீன் கிடச்சிருக்குன்னா பாலை மீன் கிடச்சிருக்கு மக்களே. நேற்று உள்ள மீன் நேற்று ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் இருக்குது. இன்றைக்கி வந்துட்டு எங்கள் சித்தப்பா கொடுத்துட்டு போனாங்க. இன்றைக்கி வந்துட்டு பாலை மீனை வந்துட்டு புளி ஊற்றி அவிக்க போகிறேன் மக்களே. வெங்காயம் தக்காளி வதக்கி வந்துட்டு புளி ஊற்றி அவிக்க போகிறேன். வாங்க எப்படி வைக்கிறேன்னு பார்க்கலாம் மக்களே. இந்த மீன் தான் நான் சொன்ன பாலை மீன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீனும் சரி, அப்புறம் வந்துட்டு ஜிலேபி மீனும் சரி, ஒரே இடத்துல தான் கிடக்கும். ஜிலேபி மீன் வந்துட்டு இப்போ படம் எடுக்குது மக்களே. பாலை மீனாக தான் பட்டுட்டு கிடக்கு. அடுப்பற்ற வச்சு சட்டி வச்சு எண்ணெய் வச்சுட்டேன். இந்த மண்சட்டி சூடாக கொஞ்சம் டைம் ஆகுது மக்களே. கடுகு போட்டேன், லைட்டாக தான் எண்ணெய் சுட்டிருக்கும் போல். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெடித்து வந்துட்டு மக்களே. கடுகு நல்லா படபடன்னு பொரிஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் போட்டுக்கலாம். கடுகு ஒன்று கூட வெடிக்காமல் இருந்தால் ஒரு மாதிரி கசந்த மணிக்கு ஆகிரும். அதனால் ஃபுல்லாக வெடிக்கட்டும். நல்லா சூடாயிட்டுனா படபடன்னு வெடிச்சிருக்கும். அப்புறம் வெந்தயம் மக்களே, கண்டிப்பாக மீன் குழம்புக்கு வெந்தயம் போட்டே ஆகணும். அப்போ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் வெந்தயம் வந்துட்டு எப்பயுமே எக்ஸ்ட்ராவே போடுவேன். நல்லா மணமாகவும் இருக்கும். அந்த மீன் வந்துட்டு ஒரு மாதிரி மீன் ஸ்மெல் வெடுக்குவாடு அடிக்கும் பார்த்தீங்களா, அந்த இதெல்லாம் அடிக்காது மக்களே. தாளிக்கிறதுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம்னாலும் சரி பெரிய வெங்காயம்னாலும் சரி போட்டுக்கலாம். என்கிட்ட பெரிய வெங்காயம் இருந்துச்சு, அதனால நான் போட்டுட்டேன். மீன் குழம்புக்குனாலே சின்ன வெங்காயம் வைக்கணும் மக்களே, சூப்பராக இருக்கும். மற்ற எந்த குழம்புக்கும் வைக்கிறோமோ இல்லையோ, மீன் குழம்புக்கும் வந்துட்டு மட்டன் குழம்புக்கும் வைக்கணும். அப்புறம் கருவேப்பிலை எப்பயும் போல். அப்புறம் வெங்காயத்தை போட்டுக்கிற மக்களே. வெங்காயம் வந்துட்டு நல்லா வதங்கணும். சூப்பராக இருக்கும் மக்களே இந்த புளி அவியல். நம்ம வந்துட்டு பாலை மீனுக்கு வந்துட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் புளி மட்டும் வைக்கணும். மற்ற மீன் குழம்புக்கு புளி ஊற்றுவோம் பார்த்தீங்களா, அதோட கொஞ்சம் புளிப்பு சுவை இருக்கணும். அந்த மாதிரி வைக்கணும் இந்த பாலை மீன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காரமாகவும் இருக்கணும், புளிப்பாகவும் இருக்கணும், உப்பு கரெக்டாக இருக்கணும். சூப்பராக இருக்கும் மக்களே. எவ்வளோ சோறுனாலும் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு செம்மையாக இருக்கும். பாலை மீன் வந்துட்டு எங்களுக்கு அந்த எப்படா அந்த சீசன் வரும் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்போம். அந்த அளவுக்கு எங்களுக்கு பாலை மீன் பிடிக்கும். அது சீசனுக்கு மட்டும்தான் மக்களே கிடைக்கும், எல்லா டைமும் கிடைக்காது. வெங்காயம் வதங்கிட்டு தக்காளியை போட்டுக்கிறேன். தக்காளி வந்துட்டு நல்லா வதங்க வேண்டியதுதான். நல்லா மசிய வதங்கணும்.
நல்லா வதங்கிட்டு பாருங்கள். அப்புறம் வந்துட்டு நான் மசாலா பொடி போட்டுக்கிறேன். வீட்டில் அரைச்ச மசாலா பொடி தான். 1.5 கரண்டி போட்டிருக்கேன் மக்களே. அந்த குழி கரண்டிக்கு 1.5 கரண்டி போட்டிருக்கேன். மசாலா வந்துட்டு நம்ம கிண்டி விட்டு உடனே தண்ணியை ஊற்றிடணும். மசாலா வந்துட்டு கருகிடக்கூடாது. புளியை வந்துட்டு ஊற்றுனா ஒரு மாதிரி கடுத்த மணிக்கு ஆயிரும். தண்ணியை ஊற்றிட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் இப்போ புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம் மக்களே. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் என் கைக்கு புளிப்பு அதிகமாக இருக்கும். ஆனால் இதுவே அதிகமாக தான் மக்களே இருக்கும். கரெக்டான புளிப்பாக இருக்கும் பாலை மீனுக்கு. அதனால நான் கரெக்டாக, ஏன்னா 2 தக்காளி போட்டிருக்கேன், புளி ஊற்றிருக்கேன், கரெக்டாக இருக்கும். இவ்வளோ தான் நான் குழம்பு வைக்கிறேன் மக்களே. ஏன்னா கொஞ்சமாக தான் வைக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சுக்கிருவோம். நல்லா சல சலன்னு கொதிச்சுட்டு பார்த்தீங்களா? அந்த தக்காளியில் தோல் மட்டும் கிடக்கு பாருங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா வந்துட்டு வதக்கணும். நல்லா கொதிச்சும் வரணும். சூப்பராக இருக்கும் அப்படின்னா பாலை மீன் மக்களே போட்டுக்கலாம். உடனே வெந்துடும். மீனுக்கு வந்துட்டு டைம் ஆகாது, ஒரு 5 நிமிஷம் தான் மக்களே. மீன் எல்லாம் போட்டுட்டேன். கிண்டி விட்டுட்டு உப்பு மட்டும் பார்த்துட்டு உப்பு தேவைன்னா போட்டுக்கிற வேண்டியதுதான் மக்களே.
நல்லா கொதித்து குழம்பு சூப்பராக வந்துட்டு நம்ம இறக்கி வச்சாலே இது கட்டியாயிரும் மக்களே. பார்க்க வந்துட்டு ஓரளவுக்கு வந்துட்டு கொதிச்சதுக்கப்புறம் இறக்கி வச்சாலே நல்லா குழம்பு கட்டி ஆயிரும். பாருங்கள், சூப்பராக வந்துட்டா. இதுக்கு வந்துட்டு மண்டை வந்துட்டு ரொம்பவே மெல்லிசாக தான் இருக்கும். டக்கு டக்குன்னு உடஞ்சிரும் மக்களே. ரொம்பவும் போட்டு கிண்டக்கூடாது. அப்புறம் மல்லி இலையை தூவி குழம்பு இறக்கிற வேண்டியதான். மணம் சூப்பராக இருந்துச்சு மக்களே, செம்மையான மணமாக இருந்துச்சு. ஆனால் நான் வைக்கிறது அந்த அளவுக்குலாம் டேஸ்ட் இருக்குன்னு சொல்ல முடியாது மக்களே. ஓரளவுக்கு சாப்பிட்ற மணிக்கு இருக்கும், அவ்வளோதான். அப்புறம் மீன் பொரிக்க போகிறேன். நான் ஆல்ரெடி சொன்ன மணிக்கு நான் மீன் பொரிக்கிற சட்டி மக்களே இது. மீன் வந்துட்டு ஒட்டாமல் வரும். பழகுன சட்டி, ரொம்ப வருஷமாக பழகிருக்கு இந்த சட்டியை. இது வந்துட்டு நான் பொடி போடல மக்களே. பொடி வந்துட்டு கொஞ்சமாக வத்தப்பொடி போட்டிருக்கேன். அப்புறம் வந்துட்டு வத்தல் ஊற வச்சு அரைச்சி ஜீரகம் எல்லாம் வச்சு அந்த மணிக்கு வந்துட்டு நான் பொரிச்சிருக்கேன். வீடியோ எடுக்கல மக்களே. நான் ஃபுல் வீடியோ வந்துட்டு இனிமேல் நான் எடுத்து போடுறேன். இந்த மீனை பரட்டி விடுறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு மக்களே. படபடபடன்னு வெடித்து கையிலெல்லாம் தெரிச்சிரும். இந்த டப்பு டப்புன்னு வெடிக்குமா, கையிலெல்லாம் பட்டுருச்சு. அடுத்த தடவை போடும்போது கரண்டியை வச்சு தான் போட்டேன். சூப்பராக இருக்கும் மக்களே இந்த பாலை மீன் குழம்பு, பாலை மீன் பொரிச்சு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காவும் அரைச்சி ஊற்றலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றினா இதுக்கு மேலே டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்னொரு நாள் தேங்காய் அரைச்சி ஊற்றி வைக்கிறேன். அது கூட்டி தான் மக்களே வைப்போம். அவ்வளோதான், பொரிச்சாச்சு. எடுத்துகிட்டு அடுத்து இருக்கிற மீனை வந்துட்டு போட வேண்டியதான். ஒரு 11 மீன் பொரிச்ச மக்களே. 11 மீன் கிட்ட குழம்புல போட்டேன். இன்றைக்கி மீன் ரேட்டு வந்துட்டு நல்ல ரேட்டு தான் மக்களே போச்சு. அது வெந்த உடனே வந்துட்டு கரெக்டாக வந்துடும். பார்த்தீங்களா குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டு பார்த்தீங்களா? செம்மையாக இருக்கும் மக்களே. இந்த மீன் கிடச்சா விட்டுறவே விட்டுறாதீங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லுவேன், அவ்வளோ டேஸ்ட்டான ஒரு மீன். அதுக்கு தான் இதோட பேர் பாலை மீன் வச்சுருப்பாங்க போல். இதான் மக்களே இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல்.
மக்களே, இன்றைக்கி வந்துட்டு பாலை மீன் குழம்பு பார்த்துருப்பீங்க, எப்படி தூத்துக்குடி ஸ்டைலில் எப்படி வைக்கிறது அப்படின்ட்டு. இந்த மீன் கிடச்சிச்சின்னா விடாதீங்க சரிங்களா? ரேட் வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனால் செம்ம டேஸ்ட்டான, ரேட்டு கம்மியானதுலேயே ரொம்ப டேஸ்ட்டான மீன் இந்த மீன் ஒன்று. எல்லாருமே மறக்காமல் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். இந்த மணிக்கு செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. பாய். நாளைக்கு என்ன வீடியோ போடுறது நாளைக்கு பார்க்கலாம்.